கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணால் தான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஜூலை ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த மாதத்துடைய பலனை தான் பார்க்க போகிறோம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கு செவ்வாய் வந்து குருவோட இணைந்து பதினான்காம் தேதிக்கு அப்புறம் வரப்போகிற அடிச்சுதுரா ஜாக்பாட்டுங்கிற மாதிரி கடகத்துக்கு வேறு லெவலில் இருக்க போகிறது. சங்கம், சமூகம், சட்டமன்றம், நாடாளுமன்றம், குழு, ஒரு கிளப்பு, இந்த மாதிரி இன்ஸ்டியூஷன்லாம் பெரிய ஒரு பிளேஸ்மெண்ட், உங்களுக்கு பெரிய ஒரு பதவிகள் தேடி வரும். வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, பணம் வரும், பயங்கரமாக இருக்கும். பதினாலாம் தேதி ஜூலைலேருந்து ஒரு மாதத்துக்கு உங்களை கையில் பிடிக்க முடியாது. மிகப்பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். நினைத்த காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய பிராப்தம். அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் லக்னத்துக்கே சுக்கிரன் வர்றார். பார்க்கறக்கே ரொம்ப அழகாக இருப்பீங்க. யார் பார்த்தாலும் சரி உங்களை அப்படியே புகழ்ந்துருவாங்க. பேசிக்கலாக சுக்கிரன் லக்னத்துக்கு வரும்போது பயங்கர சந்தோஷம், பயங்கர ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேர் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, கல்யாணம் ஆகிறது, குழந்தை பிராப்தம் ஏற்படுவது, மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கிறது. அதுவும் சூரியன், புதன், சுக்கிரன்லாம் உங்களுடைய ராசி லக்னத்தில் தான் இருக்க போகிறார். ஸோ பயம் பயங்கரமாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் உங்களால் செய்ய முடியுங்கிற ஒரு தகுதி வந்துடும். We are capable. அந்த எந்த ஒரு கம்பிட்டன்ஸ் இல்லாமல் நம்மளை கஷ்டப்படுத்தக்கூடிய நபர்கள்லாம் காணாமல் போயிடுவாங்க. நீங்கள் தான் அதுக்கு ஒரே ஒரு ஆள், தகுதியான ஆள் நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி எடுத்துன்னு போயிடுவாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி பயமே இருக்காது. ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு சொல்லலாம். ரெண்டாம் இடத்துல புதன் வரும்பொழுது பேச்சாற்றலுக்கு குறையே கிடையாது. என்ன பேசணும்னு யாரும் சொல்லிக் கொடுத்து பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அதுவும் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி ஜூலைக்கு அப்புறம் பயங்கரமான பேச்சு. குடும்பத்தில் நல்ல பண வரவுகள், வியாபாரிகளுக்கு நல்லா இருக்கும். மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நிலைமைகளில் தான் இருக்கீங்கன்னு சொல்லலாம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு காலகட்டங்களில் கடகத்துக்கு தான் இந்த ஸ்டார் ஸ்டார் ஆஃப் the மந்த்துன்னு சொன்னால் அது கடகம் தான். சூப்பராக இருப்பீங்க. சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது தொண்ணூறு, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது தொண்ணூற்றி ஐந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை அல்லது மாரியம்மனை மனசார வணங்குங்க, நல்லா இருப்பீங்க. ஸோ மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகள் அல்லது பதினெண்டு லக்னங்களில் கூடிய பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கட்டும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.